ஒரு கட்டம் நிறைவேறிருக்கு, இன்னும் 2-3 கட்டங்கள் இருக்கு. தலைவரை முதன்மைப்படுத்தணும். கொள்கை அதிமுக இன்னைக்கு கொள்கை என்னன்னா புரட்சி தலைவர் MGR. என்னுடைய அஜெண்டாவே இப்ப எனக்கு அதுதான் ரொம்ப பிரதானமான அஜெண்டா.
இப்ப இருக்கிற அதிமுக தலைவர்கள் அதை பிரதானப்படுத்தலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இது என்னிடம் கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றேன், நீங்க உரியவர் இடத்துல கேளுங்க, என்ன கேட்காதீங்க, அதெல்லாம் கேட்காதீங்க.
இல்ல, அந்த குறை இருக்க போய் தானே நீங்க அதை சொல்றீங்க.
நான் தலைவருக்காகவே, தலைவருடைய புகழை காப்பதற்காகவே, அவருடைய நலனை விரும்புகின்ற லட்சக்கணக்கான தொண்டர்களில் ஒருவனாக நான் இருந்து இதுவரையில் பணியாற்றி வருகிறேன். தலைவரை தவிர்த்து வேறு யாரையும் தலைவராக ஏற்றுக்கொள்ள இயலாது. அதை புரட்சி தலைவி அம்மா அவர்களிடத்திலே நேரடியாக சொன்னவர். அதாவது அம்மா என்ன கேட்டாங்க, குளத்தூர்ல நிற்க வைக்க போகிற போதும் மேயர் தேர்தல் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்னை இன்டர்வியூ பண்ணாங்க. மிஸ்டர் சைதை, உங்களுக்கு தலைவர் யாரு அப்படின்னாங்க. என்னம்மா அது, உங்களுக்கு தலைவர் புரட்சி தலைவர், எனக்கும் அவர் தான்மா தலைவர்.
எனக்கும் அவர்
அப்ப நான் யார்? இந்த கழகத்தை கட்டி காத்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லுகின்ற காவல் தெய்வமா நீங்க.
அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
மகிழ்ந்தாங்க.
ம்.